இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, வேற லெவல் ட்விஸ்டா இருக்கு. சாண்டி எல்லாம் வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்து களை கட்டும் அப்படின்னு தான் சொல்லணும். போன சீசன் இதே மாதிரிதான் வந்து ஃப்ரீ டாஸ்க்கு முடிய போறப்ப எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. ஒரு சிலத்தோட ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸுமே வர முடியல. அதுவே பார்க்கறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. ஏன் அர்ச்சனாலாம் வரும்போது வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த சீசனும் லாஸ்ட் நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. வேற மாதிரி இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நம்ம எல்லாம் ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு இருந்த பார்வதி அம்மா உள்ள வந்தாங்க. நான் முன்னாடியே சொல்லிக்கிட்டு இருந்தேன், நம்ம எல்லாம் எதிர்பார்த்தாவே இவங்க சப்புன்னு போயிரும் அப்படின்ற மாதிரி. இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து கற்பூர நாயகியை பாட்டு பாடி வீட்டுக்குள்ள ஒரு கலாட்டாவா இருக்கு. அதாவது அவங்க எல்லாரையும் வந்து செம்மையா கலாய்க்கிறாங்க. அதுவும் இல்லாம நல்லா இருக்கு பாக்கிறதுக்கு. அவங்க பாட இவங்க ஆட ஒரே கூத்தா இருக்கும் போ அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரிதான். அவங்க ஒரு லெக்சரர் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஷோல வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பேசுறாங்க. அதனால வந்து ஏன் வந்து சைலண்டா இருக்க, ஏன் புலம்பிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு பார்வையிட்டு அது மட்டும் தான் கேட்டாங்க. வேறபடி என்ன இப்படி போகுது அப்படி போகுதுன்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கமருதீன்ட்டே நீ வந்து நல்லா வரணும், ஒரு ஹீரோ வரணும், அது பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்பிக்கையுரிய பாத்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னடா சப்புன்னு போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது சப்புன்னு போயிடுச்சு. அப்புறமேட்டு இப்போ அரோரா பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து புலம்பிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டு ரியா வரமாட்டாங்களா, ஒருவேளை என்னைய பிடிக்கலையா அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரியா வரப்போறாங்க. ரியா அப்புறமேட்டு அவங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வரப்போறாங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா ரியாவை வந்து வாங்குறாங்க. அதன் பிறகு ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனோட அக்கா வராங்க. மேபி அதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத்துக்காக வந்து சாண்டி அவர்கள் உள்ள வரப்போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ் இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒருவேளை சாண்டி உள்ள வந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கு. ஏன்னா கானா வினோத்க்கு வந்து பாத்தீங்கன்னா செமையா பாட்டு பாடிட்டு இருக்காரு. விஜய் டிவில வர அந்த நிறைய ஷோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான் பாட்டு பாடி இருக்காரு. அதுக்கு வந்து சாண்டி பர்ஃபார்மும் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு ஃப்ரெண்டு தான். பிக் பாஸே ஒரு இடத்துல சொன்னாரு, என்னோட சிஷ்யன் தெரியுமா, அவனை மாதிரி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த சீசனோட ஹைப் ஏத்தணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பார்வதி அம்மா வந்து ஏதாச்சும் ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றத டிஆர்பியை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அது புஷ்ன்னு போயிடுச்சு. இப்ப சாண்டி உள்ள வந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து அவர் செம ஃபன் பண்ணுவாரு. திரும்பி ரீயூனியனா கூட இருக்கும். பிக் பாஸ்ல அவர் கலாய்க்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா குரு சிஷ்யனோட பாண்டு எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம விக்கல்ஸ் விக்ரம் வீட்டுல இருந்து இன்னும் வரவே இல்லை, சுபிக்ஷா வீட்டுல இருந்து இன்னும் வரவே இல்லை. அவங்க சுபிக்ஷா வீட்டுல இருந்து நாளைக்கு வராங்க, விக்கல்ஸ் விக்ரம் வீட்டுல இருந்து வராங்க. அது மட்டும் இல்லாம விக்கல்ஸ் விக்ரமோட டீம் இருக்காங்கல்ல, அவங்களோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் காமெடி எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அவங்களும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல வராங்க அப்படின்ற ஒரு நியூஸ்மே இருக்கு. கண்டிப்பா அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா என்டர்டைன்மெண்டாவே இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஆல்மோஸ்ட் இவர் உள்ள அனுப்புறப்ப அவங்க எல்லாம் வந்திருந்தாங்க. வந்துட்டு பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம் வந்து கலாய்ச்சி விட்டாங்க. அண்ணே நீங்க வராதீங்கண்ணே, 100 நாள் வராதீங்கண்ணே அப்படின்னு மாதிரி கலாய்ச்சி விட்டாங்க. சப்போஸ் அவங்க எல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவு இந்த சீசனோட ஹைப் என்பது வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அம்மாக்காக தான் எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணாங்க, அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க இப்படி ஒரு ட்விஸ்ட் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம மைண்ட்ல சொன்னிச்சு அது வந்து மொக்கையாதான் போக போகுது, ஏன்னா எல்லாம் எதிர்பார்த்தாவே இவங்க வந்து சப்புன்னு தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா கிரியேட்டிவ் டீம் நீங்களாச்சும் ஏதாச்சும் சொல்லியாச்சும் அனுப்பிச்சிருக்கலாம்ல, அவங்களும் சொல்ல போல இருக்கு. இல்ல மேபி வேற எதுவும் சொல்லப்பட்டுச்சா, இந்த மாதிரி எல்லாம் போகுது நீங்க எல்லாம் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சா? இல்ல என்னை பொறுத்தளவுக்கு பார்வதி அம்மா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களோட விளாக்ஸ் எல்லாமே நான் பார்க்கும்போது அது இவங்க கேஷுவலா எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டுமே நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஆனா கமருதீன் அக்கா வந்து என்ன சொல்ல போறாங்க, ஏன்னா அதுக்காக தான் ஈகரா வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பிரச்சனையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு பேரண்ட்ஸ் இங்க பார்வதியோட அம்மாவும் இருக்காங்க, இங்க கமருதீனோட அக்காவும் இருக்காங்க அப்படின்னா கமருதீன் அக்கா இன்டர்வியூ கொடுத்தாங்க, என் தம்பி அப்படி இல்லை, அவன் இந்த மாதிரி கேரக்டரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நிறைய விஷயங்கள் அவங்க வீட்டுக்குள்ள வந்து பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாவே இருக்கு. அதனால பார்வதி அம்மா விஷயம் வந்து சப்புன்னு போனாலும் கமருதீன் வீட்டுல இருந்து கண்டிப்பாவே கரெக்டாவே இருக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். உங்களை பொறுத்த வரைக்கும் சாண்டி அவர்கள் வரதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப சுபிக்ஷா வீட்டுல இருந்து அவங்க அப்பா வர்றது பாத்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸா வந்து ஏதோ எலிமெண்ட் காண்டி வச்சிருக்காங்க, டிஆர்பிக்காக தான் நினைக்கிறேன். அப்புறம் விக்கல் விக்ரம் வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல வராங்க, அப்புறமேட்டு அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வராங்க, அப்புறமேட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வராங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எப்போதும் ஒரு சீசன்ல ஹைப் யாருக்கு இருக்கோ அவங்க தான் லாஸ்ட் கொண்டு வருவாங்க. ஆனா இந்த சீசன்ல ஹைப் அதிகமா இருந்தது கானா வினோத்துக்கு, பார்வதிக்கு. அதுவே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு. ஆனா ஃபர்ஸ்டே கொண்டு வந்துட்டாங்க. கிளைமேக்ஸ்ல இப்ப எதுக்கு விக்ரமே சுபிக்ஷாவே ஹோல்டு பண்றாங்க, ஒருவேளை டாப் 5ல கொண்டு வர போறாங்களா அப்படின்னு டவுட்டுமே இருக்கு. எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.